மேற்பட்ட காலி பணிகள் டிஆர்பிலேயே வந்து 15,000 காலி பணிகள் இருக்குன்னு 2 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க சொல்லியிருக்காங்க. போன வருடம் இவங்களே வந்து சட்டசபையில 19,300 காலி பணியிடங்கள் இருக்குது, அதை ஜனவரிக்குள்ள நாங்க நிரப்புவோம்னு சொல்லியிருக்காங்க. இதுவரை எந்த காலி பணியிடங்களும் 2,200 300 தான் இவருடைய காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கு. அதுல வந்து 22,000 23,000க்கும் மேற்பட்டோர் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வை பாஸ் செய்துட்டு கிட்டத்தட்ட 2013, 17, 18 அப்புறம் 2024 தகுதி தேர்வையும் முடித்து விட்டு காத்திருக்கிறார்கள். இந்த தேர்வுலாம் எதுக்கு வைக்கிறது? சும்மா வருஷம் வருஷம் சும்மா டைம் பாஸ்க்கு எழுதுற தேர்வுகளா இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுகள். பல ஆயிரக்கணக்கான தமிழக இளைஞர்களும் பெண்களுடைய வாழ்வாதாரத்தை இந்த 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 வேலை கிடைச்சிருந்தால் கொண்டு வந்திருக்க முடியும். இதே மாதிரி எல்லா துறையிலும் போக்குவரத்து துறை இதை விட மோசம். போக்குவரத்து துறை மாதிரியான மோசமான துறை இந்த 70 ஆண்டுகள்ல இருந்ததே இல்லை. பள்ளி கல்வித்துறை இருக்கிறதுலே மிக மோசமாக இருக்குது. 20,000 பணியிடங்கள் காலியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 20,000 பணியிடங்கள்னா சும்மா ஒரு மாணவருக்கு 50 ஆசிரியர், ஒரு ஆசிரியருக்கு 50 மாணவர்கள் வச்சாலும் கிட்டத்தட்ட 10 லட்சம் மாணவர்கள் வந்து இன்னைக்கு ஆசிரியர்கள் இல்லாமல் இருக்கிறாங்க. நீங்க ஒரு சின்ன 1:15 ரேஷியோ வச்சுங்கல்ல, 10 லட்சம் பேர் ஆசிரியர் இல்லாமல் அரசு பள்ளியில இருக்கிறாங்க. அப்புறம் எப்படிங்க அரசு பள்ளியில நீங்க மாணவர்கள் தகுதியான படிப்பு அவங்களுக்கு கிடைக்கும்? எந்த இடத்துல சுகாதார அடிப்படை வசதிகள், அதாவது பாத்ரூமோ இதுவோ சுகாதார அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லாமல் ஒரு பெயரளவுக்கு இயங்கிக்கிட்டு வருது தமிழக பள்ளி கல்வித்துறை. அதை பார்ப்பதற்கு ஒரு துளி அளவு கூட நேரம் இல்லை. கேட்டா பின்லாந்து போறாரு திரு அன்பில் மகேஷ், பின்லாண்டும் நார்வேயும் சுத்தி பார்த்துட்டு வர்றாரு. அங்கே உள்ள வசதிகளை பார்த்து விட்டு மேம்படுத்துறேன்னு சொல்றாரு. இங்க உள்ள பள்ளிகளுக்கு நீங்க போய் பாருங்க. ஒரு நாள், இந்த ஒரு நாள் இவர் முதல்வரையோ இல்ல துணை முதல்வரையோ இல்ல அன்பில் மகேஷ் அவர்களையோ ஒரு நாள் போய் ஏதாவது ஒரு அரசு பள்ளியில ஒரு நாள் காலையில இருந்து இரவு வரை தங்க முடியுமான்னு சொல்லுங்க. அங்க இருக்கிற கழிப்பறைகளை அவர்கள் பயன்படுத்த முடியுமான்னு சொல்லுங்க. இது 50 லட்சம் பேர் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கிற ஒரு இடத்துல இதுவரை இவர்கள் அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது. இது மாதிரியான மோசமானது எந்த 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 மாநிலத்திலும் கிடையாது. இது கடுமையான கண்டனங்கள். இதற்கு ஒரு வழி.
செங்கோட்டையன் ஸ்கூல் மினிஸ்டரா இருக்கும்போது தான் இந்த மாதிரி.
அவருடைய வாக்குறுதி 177 என்ன சொல்லியிருக்காங்க? நாங்கள் வந்தவுடன் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் சொன்னார்ல, அதை பண்ணாரா? ஃபர்ஸ்ட் எத்தனை வாக்குறுதிகள் நீங்கள் கொடுத்தது நிறைவேற்றப்படாமல் இருக்கு. அடிப்படை கழிப்பிட வசதிகள் நீங்கள் அது கூட செஞ்சு கொடுக்க முடியலன்னா அப்ப என்னதான் வருஷம் வருஷம் பட்ஜெட் ஒதுக்குறீங்க?